ஊர்ல இருக்கிற வயசு எல்லாம் வந்தாடுகளா எல்லாம் செலக்சன் ஆரம்பிக்கலாம் ஐயோ ஆரம்பமே அசத்தேர் என்ன என்ன பின்னால ஒரு ஆத்தா அந்த ஆத்தாவை கட் பண்ணி போடு பொண்ணு வச்சுக்க நீ ஓகே யூ ஆர் செலக்ட் யூ நெக்ஸ்ட் இங்க

காசெல்லாம் ஒண்ணும் வேணாம் சும்மாவே நீங்க சும்மா செஞ்சிட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அசந்தம் தான் போயிருவோம் இங்க இருக்கிற எல்லாம் வீணா போயிருவோம் வேலை வேணா போ பாச்சா பா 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 டேய் பழனி என்ன ஏமாத்திட்டியடா என்னனே இப்படி ஒரு அசத்தல் கட்டி சென்றா கொண்டு வந்து நிக்கு வச்சானே ஏன் கேட்டோம்ல ஆட பரதேஷனாயே இத முதல்ல சொல்ல வேண்டியதாடா உங்கள வார்த்தை கேட்கணும்ல என்னது கேக்குறது நீ கேட்டு வேணாம்னு சொல்ல போற இந்த பாருமா நீ நேரம் வந்து நாளைக்கு போ நேரா யாரு ரூம்கே வந்துரு

என்னுமன இதைலம் பாக்கிப்ப் பட்ட whales 다른Mm'S». களு நான் போன்னாbeing படும Nawரல 8명이ககிப் பொண்ட降 hinges framework! ப அர் கத்துதுக் கொன்சiros IRarken கைக்கிமcely Καιcoal ow Hear Chi not inمんです The ПроShould OF for 1 Marie

குளிகும்போது தூங்குற போது இவளை பத்தி நினைப்பே நினைக்க மாட்டே பாப்ப பாக்க மாட்டே அப்பற என்ன மாப்ள சாராயத்துக்கு ஊர்காய்னக்கிற மாதிரி உள்ள கையை ஒரு நக்கு நக்கிட்டு சட்டை மடி குடுத்து வா மாப்ள அட அதை உடே அட வைந்து வா அடிங்க அட என்ன யோசிக்கிற குளிக்கும் போது சாப்பிடும் போது தூங்குற போது சத்தியமா உன்ன நினைக்க மாட்டேன் இந்த போலாம் நீ எப்படி என்ன நினைக்காம இருக்க போறேன்னு பாத்து